அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு சொல்லி கேட்டால் எம்எஸ்கே ஹெல்த் கேருக்கு தான் வந்திருக்கோம்.
இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா தலைவலி, முதுகு வலி, கழுத்து வலி, தைராய்டு, அஜீரணம், வயிற்று வலி, பிபி, சுகர், ஆஸ்துமா, வீசிங், தசைப்பிடி இது போன்ற அனைத்து உடல் மன அழுத்த பிரச்சனைகளுக்கும் இங்கே சிகிச்சை அளிக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்ககிட்ட பல வகையான இயற்கையான நேச்சுரல் தேன் கூட இவங்க கிட்ட இருக்குதுங்க. பாருங்க, கொம்பு தேன், மலை தேன், துளசி தேன் போன்ற எல்லா தேன்களும் இயற்கையான முறையில் இவங்க கிட்ட நேச்சுரலாக கிடைக்குதுங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து கருஞ்சீரக எண்ணெய், கருஞ்சீரக ஹேர் ஆயில், வலி நிவாரண தைலம், மருந்துகள் போன்ற எல்லா விதமான இயற்கையான முறையில் இவங்க கிட்ட நேச்சுரலாக கிடைக்குதுங்க. வாங்க இப்போ நம்ம உள்ளே போய் ஹிஜாமா டாக்டரை சந்திக்கலாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். வாங்க.
ஹிஜாமா பற்றி ஒரு சின்ன விளக்கம் கொடுங்க மக்களுக்கு தெரியுதுக்காண்டி. அது சம்பந்தமா சொல்லுவாங்க.
கண்டிப்பாக RAWLA MEDIA viewers எல்லோரும் ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆரோக்கியமாக இருப்பதற்கான நல்ல இடத்துல துவா செய்கிறேன். ஹிஜாமா பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உலக அளவில் மிகப்பெரிய பிரபல்யமாகி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முழுமையான ஆரோக்கியத்தை மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறை. இது மற்ற சிகிச்சைகளை காட்டிலும் முற்றிலும் வேறுபட்டு ஒரு நல்ல ஒரு விளைவை மக்களுக்கு ஏற்படுத்துது. அதே நேரத்தில் முழுமையான பக்க விளைவுகளிலிருந்து இது வந்து எந்த பக்க விளைவுகளும் இல்லை அப்படின்னு சொல்லி உறுதி செய்யப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம். இது இன்னைக்கு ரசூல்லாவுடைய நபி வழி மருத்துவம்ங்கிற அடிப்படையில் அறியப்படுது. இருந்தாலும் கூட இது அவங்க அவங்களுக்கு முன்னாடி இருந்தே இது வந்து என்ன செய்ய ஒரு பழக்கத்தில் இருந்து கொண்டு வரக்கூடிய ஒரு மருத்துவம் தான். அந்த அடிப்படையில் ஹிஜாமாங்கிறது உடம்புல உள்ள கழிவுகளை, தோல் அடுக்குகளில் சேரக்கூடிய கழிவுகளை வந்து முழுமையாக வெளியாக்கி அவனிடத்துல அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கிய விளைவு ஏற்படுத்தி முதுகை வந்து அவனுடைய பாரத்தை கொம சம குறைக்கிறத மாதிரி இன்றைக்கி வந்து உடலில் உடலில் உள்ள அந்த எல்லா விதமான கழிவுகளையும் அதை முழுமையாக நீக்கி ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிகிச்சை முறையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இடத்துல ஹிஜாமா, பாத அழுத்த சிகிச்சை, அக்குபஞ்சர், சுஜோக் சீடு தெரப்பி போன்ற சில இயற்கை மருத்துவமனை கொடுத்துட்டு வரோம். எந்த பக்க விளைவுகளும் இல்லை, பத்தியங்களும் இல்லாத ஒரு நபி வழி மருத்துவத்தை அல்லாஹ்வுடைய கிருபையில கொடுத்துட்டு வரோம். இன்ஷா அல்லாஹ் மேலதிக தகவல்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வீடியோவில் வரும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.